Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி நம்ம ஷோவில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் அஜித் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே கிடச்சிருந்தது இன்னைக்கு ஈவினிங். ஸோ அதே மாதிரி தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடாமுயற்சி டீசர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஸோ பக்காவான ஒரு டீசர் அப்படின்னே சொல்லலாம். ஒரு ஹாலிவுட் ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படி செட் பண்ண மாதிரி ஒரு டீசருங்க. பயங்கர ஸ்டைலிஷான ஒரு ஏகே தல அஜித் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அனிருத்தோட மியூசிக் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது டீசரில் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஒரு ஃப்ரேமில் த்ரிஷாவை காட்டுறாங்க, அப்படியே யங்கா அழகா அப்படி காட்டுறாங்க. அர்ஜுனை வந்து அப்படியே பயங்கரமான ஒரு வில்லனா ஃபஸ்ட்டு டீசரோட ஃப்ரேமில் காட்டுறாங்க. படம் வந்து ஏதோ ஒரு தேடுதலுக்கான ஒரு படம் அது அப்படிங்கிறது தெரியுது. நடுவில் வர அந்த தமிழ் கோட்ஸ்லாம் வேற லெவலில் இருந்தது. படம் வந்து கொஞ்சம் லேட்டாக பொறுமையாக அதை பற்றின அப்டேட் அண்ட் டீசர் இப்போ வந்தாலும் எனக்கு தெரிஞ்ச படம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஹை ஸ்டாண்டர்டை செட் பண்ணும் தமிழ் சினிமாவில் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் மேலே அஜித் ஃபேன்ஸுக்கு ஒரு பெரிய ட்ரீட் அப்படின்னு சொல்லலாம். என்ன அந்த ட்ரீட் அப்படின்னா, படம் பொங்கலுக்கு ரிலீஸ் அப்படின்னு சொல்லி டீசர் முடிவில் சொல்கிறாங்க. ஸோ இது கண்டிப்பாக ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸ் தான் அஜித் ஃபேன்ஸுக்கெல்லாம். ஏன்னா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க தல அவர்களோட ஒரு படத்துக்காக. அதை தாண்டி டீசர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய மார்ஸா மசாலாவெல்லாம் நிறைய அஜித் படங்கள் பார்த்துருக்கலாம். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான ஒரு டெக்னிக்கலாக ஒரு சவுண்டான படமாக இருக்கும் அப்படின்னு தோணுது. அதை தாண்டி இந்த அஜித் அவர்களை வந்து நம்ம பில்லா படங்கள் எல்லாம் பார்த்துருப்போம். ஆரம்பம் பில்லாலாம் ஒரு ஸ்டைலாக இருப்பார், ஒரு ஸ்வாக் இருக்கும் அவர்கிட்ட. அந்த மாதிரி ஒரு அஜித்தா இந்த ஒரு சில ஷார்ட்ஸில் டீசர்லேயே பார்க்க முடிஞ்சுது. கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படமாக தான் இந்த படம் இருக்க போகுது, அஜித் கேரியர்லேயும் சரி தமிழ் சினிமாவுக்கும் சரி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட்ஸை செட் பண்ணக்கூடிய ஒரு திரைப்படமாக விடாமுயற்சி படம் வந்து வருகிற பொங்கல் ரிலீஸ் ஆக போகுது. டீசர் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னே சொல்லுவேன். வர்த் the wait அப்படின்னு சொல்லலாம். மகிழ் திருமேனி வந்து ஒரு நல்ல டீசர் கட் கொடுத்துருக்காரு. படமும் அதே மாதிரி நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த டீசருக்கு Cinema Siddhar சேனல் கொடுக்குற ரிவ்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் அவுட் ஆஃப் ஃபைவ்ங்க. நல்ல சூப்பரான ஒரு டீசருங்க. வெறும் அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரில் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த டெக்னிக்கலாக அனிருத் வந்து பயங்கரமான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் கொடுத்துருக்காரு. டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி டீசர் கட்ஸ் வேற லெவலுங்க. அஜித் ஃபேன்ஸ்லாம் கண்டிப்பாக என்ஜாய் பண்ண போகிறாங்க. அடுத்த ரெண்டு நாளுக்கு சோஷியல் மீடியாவில் அவங்க தான் அவங்க தான் ஆள போகிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக டீ டீசருக்கு வந்து நிறைய வியூஸ் வரப்போகுது. இந்த படத்துக்கு நிறைய எக்ஸ்பெக்டேஷனும் வருங்கால வரும் நாட்களில் வந்து கிரியேட் ஆக போகுது அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லைங்க. Thanks for வாட்சிங்.